சுதீஷ் கொஞ்சம் அப்படியே கீழே இருக்கு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடல் ஒலிக்கப்படும். அனைவரும் ஆங்காங்கே எழுந்து நிற்கவும்.
மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிற கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். நன்றி. நாடாளுமன்றம் சென்றவர். டெல்லி மேடையில் தமிழ்நாட்டின் குரலை துணிச்சலோடு தெளிவோடு ஒலிக்கச் செய்தவர். பெண்களின் உரிமை
அடுத்ததாக அண்ணன் ஜெயேந்திரன் அவர்கள். தொடர்ந்து தொண்டரணி அமைப்பாளர் திரு சபரிநாதன்.
எங்கள் கட்சி தலைவரும் கழக வெற்றி தளபதியுமான எங்கள் அண்ணன் ஆசீர்வாதத்துடன் மற்றும் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் அவர்களை வணங்கி அடையாளமாக என்று கொண்ட திருப்பூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அக்கா, அது கட்சி பணியானாலும் சரி, கழக பணியானாலும் சரி, அது கட்சி பணியானாலும் சரி.
தமிழக முதல்வர், தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களை வணங்கி, எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் எங்கள் அரசியல் ஆசான், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த்.
அதற்கு நான் காரணம் அல்ல. தலைவரை கோட்டைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் அதுதான். அதைத்தான் நாம் காண முடியும். ஏன் சொன்னால் சில பேர் வருவார்கள், முதலமைச்சர் வருகிறார், மகளிர் அணி கூட்டம் நடைபெறுகிறது, கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு ஐநூறு ரூபாய் ஒரு சேலை உண்டு, அங்கே அவர்களுக்கு மதிய உணவு, அதற்கு பிறகு ஒரு பரிசு பொருள். ஆனால் இங்கே வந்திருக்கிற கூட்டம் ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு தேவையில்லை, முதலமைச்சர் வருகிறார். அங்கே ஆர்ப்பரித்து நின்று கொண்டிருக்கிறீர்கள், இதை காண முடியாது. நான் பல நேரங்களிலே பார்ப்பேன். நான் சிறு வயதாக இருக்கின்ற போது இருபத்தாறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினர். அப்போது புரட்சித் தலைவரை காண்பதற்கு நான் உங்களை போன்றுதான் இருசக்கர வாகனத்தை ஓடி சென்று கீழே வாகனத்தை விட்டுவிட்டு அவரை கையில் பிடிப்பேன். அதை காட்டிலும் இன்றைக்கு என் கையே இன்றைக்கு வலிக்கிறது. இங்கே வந்திருக்கிற ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது உங்களுடைய ஆர்வமும் உங்களுடைய உணர்வும் உங்களுடைய எழுச்சியும் காண்கிற போது தாராபுரம் நாளை நம்முடைய கோட்டை என்பதை நாம் நிரூபித்து காட்டுகிற காலமாக இந்த காலம் தம்பி. இதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் சொன்னால் நல்லாட்சி தமிழகத்திலே தேவை, நல்லவர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று ஆண்டு கொண்டிருப்பவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், இவர்களை முறியடித்துவிட்டு ஒரு நல்லவர் தமிழ்நாட்டிலே வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையாக இருக்கிறது, கனவாக இருக்கிறது. ஏன் சொன்னால் ஒரு படத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடி, நான்கு படங்கள் நடித்தால் ஆயிரம் கோடி. எத்தனை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்கு பணியாற்றுகிற ஒரு தலைவர் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் நம்முடைய விஜய் அவர்கள் தான். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டம், ஒன்றிய கழக செயலாளர்கள், இங்கே தலைவர்களாக இருந்து கொண்டு பணியாற்றுகிற கூட்டம், பேரூராட்சி கழக செயலாளர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், அணியை சார்ந்தவர்கள், அதே போல பல்வேறு அணியை சார்ந்திருக்கிற ஆர்ப்பரித்து வருகிற கூட்டத்தை நான் காணுகிற போது நான் வழிநெடுகிலும் பார்த்தேன். இங்கே தாராபுரம் நகரத்திலே நுழைந்தவுடனேயே மக்கள் ஆர்ப்பரித்து வருகிற காட்சியை நான் காண முடிந்தது. நான் அமைச்சராக இருந்தபோது கூட இப்படிப்பட்ட கூட்டத்தை நான் கண்டதில்லை.
ஏன்னு சொன்னால் வருவார்கள், சலிப்போடு கையை ஆட்டிவிட்டு செல்வார். ஆனால் நாங்கள் கையை ஆட்ட மாட்டோம், கோட்டையில் அமர்த்தி விட்டு தான் ஓடுவோம் என்று இங்கே ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டத்தை என்னால் காண முடியாது. நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவர் வழியில், அம்மா வழியில் இயக்கத்திலே ஐம்பது ஆண்டு காலம் நான் பணியாற்றினேன். ஒரே நொடிப்பொழுது என்னை தூக்கி எறிந்தார்கள். தூக்கி எறிந்த என்னை அங்கே தாங்கி பிடித்து இன்றைக்கு உயர்த்திருக்கிற உங்களுடைய தலைவர் இருக்கிறாரே, அவர் முன்னாலே நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், என்னுடைய உடலிலே ஓடுகிற ஒவ்வொரு ரத்தத்தையும் அவர் கோட்டையில் அமர்வதற்கு சிந்துவேன் என்பதை மட்டும் நான் நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், மற்றவரை போலல்ல நான், என்னுடைய பயணங்களே வேறு. நான் அதைத்தான் சொன்னேன். நான் இன்றைக்கு ஒரு நல்ல தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு பல தலைமைகள் என்னை அழைத்தார்கள். நான் அப்போது அவரிடத்திலே சொன்னேன், ஒரு நல்லவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், வல்லவர் ஆள வேண்டும், அதுவும் நம்முடைய தளபதிதான் ஆள வேண்டும் என்று எல்லோருக்கும் நான் சொன்னேன். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், அந்த உணர்வு எனக்கு மட்டுமல்ல, மக்களுக்கும் இருக்கிறது, இளைஞர்களுக்கும் இருக்கிறது, மாணவருக்கும் இருக்கிறது, மாணவிகளுக்கும் இருக்கிறது, தாய்மார்களுக்கும் இருக்கிறது, இதை பார்த்து செல்கிற பெரியோருக்கும் இருக்கிறது. இதை நாம் காண்கிற போது நம்முடைய வெற்றியை, நம்முடைய லட்சியத்தை எவராலும் தமிழ்நாட்டிலிருந்து மறைத்து விட முடியாத அந்த வரலாற்றை படைக்கிற காலம்தான் ஜனநாயகம் ஒன்பதாம் தேதி வெளியிட இருக்கிறது. நாளை ஜனநாயகம் வாழ வேண்டும், சர்வாதிகார போக்கல்ல. ஊழலற்ற ஆட்சி தமிழகத்தில் வேண்டும், துரோக ஆட்சிகள் தமிழ்நாட்டிலே தூக்கி எறியப்பட வேண்டும். இதைத்தான் அவர் விரும்புகிறார். நான் அவரிடத்திலே பல நேரங்களிலே பேசுகிற போது நான் பார்த்தேன், எல்லோரும் சொன்னார்கள், அவரை பொறுத்தவரையில் நான் கூர்ந்து கவனித்து ஒன்றே ஒன்றுதான், சொல்வதை அனைத்தும் அவர் மனதை வாங்கிக் கொள்வார், ஒரே வரியில் தன்னுடைய பதிலை சொல்வார். இதை காணுகிற போது நான் வியந்தே போனேன். ஏன் என்று சொன்னால், எல்லா தலைவரும் தலையாட்டிக் கொண்டுதான் இருப்பார்கள். தலைவர் அம்மாவை தவிர தலையாட்டி தலையாட்டிக் கொண்டேதான் இருந்தார்கள் எதிர்கட்சியாக இல்லை. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பயணங்கள் சரியான பயணங்களாக இருக்கிறது. அதைத்தான் பல சொல்கிற போது போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும். நம்மை பொறுத்தவரையில், செயல்பாடுகளை பொறுத்தவரையில் இந்த நாடை வியக்கத்தக்க அளவிற்கு வரலாற்றை படைக்கிற செயல்பாடுகளாக அமைதல் வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சிய பயணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சில பேர் என்ன செய்ய போகிறார்கள் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் சொன்னால், ஒன்பது என்பது ராசியான எண், ஒன்பது என்பது ஒரு வரலாறு படைக்கிற எண். அவருக்கு குருதிசை சரியாக இருக்கிறது. நான் கவலைப்பட தேவையில்லை. அவர் நடந்தால் அது ஊர்வலம், நின்றால் பொதுக்கூட்டம். நான் வருகிற போது பார்த்தேன், அவரை காணுகிற போது பல இடங்களை பார்க்கிற போது இளைஞர்களை ஆர்ப்பரித்து வருகிற காட்சியை நான் கண்டேன். இங்கே கூட சில பேர் சொல்கிறார்கள், கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடைபெறுகிற ஒன்றே ஒன்று சொன்னார் தெளிவாக, தேவதையாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் பொங்கல் பண்டிகையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸாக இருந்தாலும் சரி, அதே போல நபியை நம்பியிருக்கிற அந்த விழாவாக இருந்தாலும் எல்லோரும் மதத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இறைவனை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இறைவன் வழிபாட்டிலே தான் மக்களை வாழ வைப்பதற்காக நான் துணிந்திருக்கிறேன் என்று சொன்னார். இதை சொல்லுகிற போது நான் வியந்தே போனேன். எல்லோரும் பல்வேறு கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை போல இயக்கத்தை துவங்கி இருக்கிறார். இந்த இயக்கம் என்ன செய்ய போகிறது என்று கேட்டார். இதை போலதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்குகிற போது இந்த இயக்கம் நூறு நாட்கள் தான் சினிமாவை போல ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் இவருடைய வரலாற்றை பார்க்கின்ற போது இந்த இயக்கத்தை இந்த மண்ணிலே நூறாண்டு காலம் வாழ வைத்து விட்டு தான் அவர் இருப்பார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் இந்தியாவிலே தூய்மையான ஆட்சி, மக்கள் நேசிக்கிற ஆட்சி, பொதுமக்களை பாதுகாக்கிற ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற ஆட்சி, மின்வெட்டே இல்லாத தமிழகத்தை உருவாக்குகிற ஆட்சி, ஏழையின் கண்ணீரை துடைத்து அத்தனை பேருக்கும் பசிப்பிணியை போக்குற ஆட்சியாக. அது மட்டுமல்ல, என்னைக்கு இருசக்கர வாகனத்திலே வருகிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருசக்கர வாகனத்தை உருவாக்குவதற்கு துணிந்தென்று குரல் கொடுக்கிற ஒரே தலைவர் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் என்பதை நானே இங்கே குறிப்பிட்டுக் கொள்கிறார். நான் சொல்வதற்கு காரணம், எல்லோரும் வருகிறார்கள், தடுமாறிக் கொண்டிருக்கிறார். கூட்டணி எங்கே பிரித்து விடுமோ என்று அஞ்சிக் கொண்டிருக்கிறார். கூட்டணியை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் சொல்கிறேன், என்னைக்கு இவர் யாரை விரல் காட்டினாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர், யாரை விரல் காட்டினாரோ அவர்தான் தமிழ்நாட்டை ஆள முடியும் என்ற வரலாறு படைக்கப்படும். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் உங்களை பொறுத்தவரையிலும் நான் இன்றைக்கு குறிப்பிட விரும்புகிறேன், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்சியாக இல்லை என்ற நிலை மக்கள் நிலை இருக்கிறார். ஆண்ட கட்சியும் சரி, ஆள ஆண்டு கொண்டு அந்த ஆட்சியும் சரி, ஆனால் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு ஒரே சக்தி தான் இருக்கிறது. அது நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர், நம்முடைய போற்றுதற்குரிய வெற்றி தளபதி தான் ஆள வேண்டும் என்பதுதான் மக்களுடைய மனதில் இருக்கிறது. ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைய தினம் ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். செல்லுகிற போது மூன்றாவது முறை அவருடைய பெரிய தாத்தா ஒன்றிய குழுவுடைய தலைவராக இருந்தார், சேர்மனாக இருந்தார். அந்த பெண் குழந்தை இடத்திலே வந்தது. அவருடைய தந்தை இடத்திலே மற்றவரிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒன்றே ஒன்று சொன்னது, பன்னிரண்டு வயது குழந்தை, கான்வென்ட்டிலே படித்துக் கொண்டிருக்கிற குழந்தை என்னிடத்திலே வந்து சொன்னது, என் அப்பாவையும் அம்மாவையும் விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும், நான் வற்புறுத்திக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது. எங்கே சொல்கிறார் சொன்னால் துக்கம் விசாரிக்கிற இடத்திலே இந்த குழந்தை சொல்கிறார். நான் கேட்கிறேன், உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இல்லங்களிலும் இருக்கிற குழந்தைகள் அதைத்தான் சொல்கிறது, ஒவ்வொரு தாய்மாரும் அதைத்தான் சொல்கிறார்கள், இளைஞர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள், இளம் பெண்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், படித்தவரும் அதைத்தான் சொல்கிறார். ஒரு வரலாற்றுக்குரிய தலைவராக இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு இன்றைக்கு இவ்வளவு பேர் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் சொன்னால், மூன்று மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருக்கிற கூட்டம் ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு தேவையில்லை. நம்முடைய வெற்றி தளபதியை ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு எந்த தியாகத்தை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார். நான் ஒன்றே ஒன்றிடத்தை சொல்ல விரும்புகிறேன். அங்கே விஜயமங்கலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றை கண்டேன். ஒரு சாதாரண ஏழை மகன் அவர் மக்களை அழைத்து வருவதற்காக இருநூறு ரூபாய்க்கு இருநூறு பேர்களுக்கு உணவுப் பொட்டலங்களை தயாரித்தார். கேதுங்களிடத்திலே பணம் என்று கேட்டேன். அவர் அப்போது சொன்னார், ஒன்றே ஒன்றுதான், பைக்கை அடமானம் வைத்து விட்டு தான் இந்த செலவை செய்திருக்கிறேன் சொன்னார். அப்படி சொன்னால் பைக்கை அடமானம் வைத்துவிட்டு மக்களுக்கு உணவளிக்கிற தொண்டர்கள் இங்கே இருக்கிறார். இந்த தொண்டர்களை மிஞ்சுவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தில் இனி முடியாது என்ற வரலாற்றை படைக்கின்ற அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது நம்முடைய வெற்றி தளபதிதான் ஆளப்போகிறார். இதை யாராலும் மாற்றி காட்ட முடியாத ஒரு வரலாற்றை நாம் உருவாக்கி காட்டுவோம். இங்கே கூட நான் வருகிற போது பார்த்தேன், இது ஒரு அமைச்சருடைய தொகுதியாக இந்த தொகுதி இருக்கிறது நான் நினைத்தேன். ஆனால் நாளை தீர்ப்புகள் எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால், நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி யாரை வெல்கிறாரோ அவர்தான் தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் என்ற வரலாற்றை இந்த மண் படைக்கப் போகிறது. அதை நாங்கள் காணப்போகிறோம் என்று மட்டும் சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருநூத்தி முப்பத்தி நான்கு முதல் அவர்தான் வெற்றி பெறுவார். அது எந்த சக்தியாலும் அங்கே நம்மை மிஞ்சுவதற்கு எந்த சக்தியாலும் இல்லை என்ற வரலாற்றை நாம் படைப்போம். ஆர்ப்பரித்து வருகிற உங்கள் அத்தனை பேருக்கும் மூன்று மணி நேரம் அல்ல, ஐந்து மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி உங்கள் பாதங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று தாராபுரம் செயல் வீரர் கூட்டத்திற்காக வருகை தருகிற போது ஆர்ப்பரித்திருக்கிற பொதுமக்கள், ஆர்ப்பரித்து வருகிற இளைஞரும் இளம் பெண்களும் வரவேற்பளித்த காட்சியை காணுகிற போது தாராபுரம் உண்மையிலேயே நாளை தமிழ்நாட்டுடைய வெற்றி தளபதியுடைய தலைமையில் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை படைக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் இங்கே அமைந்திருந்தது. நானும் பல்வேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிற கூட்டத்தை காணுகிற போது இதை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இனி தமிழகத்திலே முடியாது என்ற வரலாறு தான் இங்கே படைக்கப்படும். நீங்கள் ஒரே ஒரு கேள்வியை கேட்டீர்கள். ஊழலை பற்றி பேசுவதற்கு, துரோகத்தை பற்றி பேசுவதற்கு, அதே நேரத்தில் அவர்களுக்கு இரு இயக்கத்திற்கும் வேறுபாடு இல்லை என்பதைத்தான் நான் இன்றைக்கு காணுகிறேன். ஏனென்று சொன்னால் ஜனநாயகத்தில் ஊழலற்ற ஆட்சி, துரோகமற்ற ஆட்சி, விசுவாசமுள்ள ஆட்சியாக தமிழகத்திலே இல்லாத நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவருடைய கருத்துக்கள் பொதுவாகவே ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த ஒவ்வொரு கருத்துக்கள் வழங்குகிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு அவரை யார் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் நம்முடைய கூட்டணியிலே இணைவார்கள். அப்படி கூட்டணிக்கு வருகிற போது அத்தனை பேரையும் நாங்கள் வரவேற்று வாழ்த்தி அவர்களை அழைப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழகத்துல ரெண்டு கட்சி தான் போட்டி. அது ஏடிஎம்கேவும் நாங்களும் தான். ஏடிஎம்கே வந்து அதிகமா வந்து இப்ப ஏடிஎம்கேல இருந்து நம்ம கட்சியை சேர்ந்துக்கிறாங்க. இது பத்தி உங்க கருத்து? காவைக்கு எங்களுக்கு ஒரு உடன்பாடே இல்லை அப்படிங்கிறார்.
இதே துணை முதல்வர் அன்றைக்கு சொல்லுகிற போது இரண்டு மாதத்திற்கு முன்னால் ஒன்றை சொன்னார். அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளர் தொடர்ந்து நூறாண்டு காலம் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ஆட்சி சுலபமாக நடத்த முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இது எதிர்கட்சியாகவே இல்லை என்பதுதான் அவருடைய பொருள்.
ஐயா, வட மாநில தொழிலாளர் வந்து திருத்தணியில தாக்கப்பட்டு கவலைக்கிடமான நிலையில வந்து ஒரே நாள்ல அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை அளிச்சதாக கூறி அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பத்தி
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதற்கு, பெண்களுக்கு சுயமாக அண்ணல் காந்தி கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு, எந்த நேரம் வேணாலும் நடமாடலாம் என்ற நிலையை உருவாக்குவதற்கு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருப்பதற்கு வீடற்றவர்கள் அத்தனை பேருக்கு வீடு வழங்குவதற்கு, இரண்டு சக்கர வாகனங்கள் இல்லாதவர்களுக்கு வழங்குவதற்கு, அதே நேரத்தில் தூய்மையான ஆட்சி உருவாக்குவதற்கு, மின்வெட்டே இல்லாத மாநிலத்தை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு, ஆரோக்கியமான மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்குத்தான் அவர் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த செயல்பாட்டின் மூலமாக நாளை எதிர்கால தமிழகத்தை ஆளுகிற போது ஜனநாயகம் ஒன்பதாம் தேதி வெளியிடுகிறது. ஜனநாயகத்தை காப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஜனநாயகம் வென்று காட்டும் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் மு கே சாமிநாதன் கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து நிரந்தர முதல்வர் தமிழகத்துல விஜய் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து செல்லூர் ராஜுக்கு அப்புறம் இவர் தான் காமெடியா பேசியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காமெடியா சொல்லியிருக்காரு அப்படின்றாரு. அந்த கருத்து.
என்னை பொறுத்தவரை காமெடி அல்ல, நான் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பவன். அவர் பலமுறை தோல்வியை கண்டவர். அவர் சொல்லும் கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல இயலாது.
வரும் தேர்தல் கூட்டணி இருக்கா சார்? கூட்டணி இல்லையா? தனித்து போட்டியிடுங்களா?
தேர்தலை பொறுத்தவரையிலும்
அரசு ஊழியர்
தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் இறுதிக்குள் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
ஆனா தமிழக வெற்றி
தேர்தலில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிக தொகுதி ஏதாவது ஒதுக்குங்களா சார்?
அது தலைவர் தான் முடிவு செய்வார்.
தலைவர் முடிவு.
ஆனா தமிழக வெற்றி கழகத்துல ஒரு சில அதிருப்தியான நிர்வாகிகள் போன ரெண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வெள்ளக்கோயில் பகுதியில நடந்த இன்சிடென்ட்டுக்கு நீங்க அழைப்பு
வெள்ளகோயில் பகுதியில் நடந்த நிகழ்ச்சி நீங்கள் போட்டதுதானே தவிர மூன்று பேர் வந்தார்கள். மூன்று பேர் என்ன நிலையில் இருந்தால் என்பது நீங்க தெரியும். நான் மேலே வாருங்கள் என்று கேட்டேன். அவர் மூன்று பேரும் நான் மேலே சென்ற உடனே மூன்று பேரும் ஒரே பைக்கிலே சவாரி செய்தார்கள். நான் திரும்பி வருவது யாருமே அங்கே இல்லை.
ஐயா, இப்ப தாராபுரம் உங்களுக்கு பரிச்சயமான தொகுதி. இப்ப ஏடிஎம்கேல அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு பழக்கமான நிறைய பேர் இருப்பாங்க. இனிமேல் இந்த கட்சியில அதை சேர்ந்தவர்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
பொறுத்திருந்து பாருங்கள், எத்தனை பேர் அங்கே இருந்து இங்கே வரப்போகிறார் என்பதைத்தான் நீங்கள் காணப்போகிறீர்கள்.
தவெக கோட்டையாக தாராபுரம் மாறுமா சார்? தாராபுரம் தொகுதி தவெக கோட்டையாக மாறுமா?
கோட்டை மட்டுமல்ல, கோட்டைக்கு அனுப்புவதில் இங்கே இருக்கிறார்.
இல்ல, அரசு ஊழியர்களுக்கு என்ற புதிய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க.
இப்போதுதான் அறிவித்திருக்கிறார்கள். அரசூழியர் அதை பற்றி என்ன கருத்துக்கள் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்ததற்கு பிறகுதான் எங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டுமே தவிர, அவர் இன்று மதியம்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன அவர் அந்த பத்தாயிரம் பத்தாண்டுகள் இருந்தால் பத்தாயிரம், இருபது ஆண்டுகள் இருந்தால் இருபதாயிரம், முப்பதாயிரம் முப்பது ஆண்டுகள் இருந்தால் முப்பதாயிரம் என்று அறிவித்திருக்கிறார். எந்த அடிப்படையில் அது செயல்படுத்த போகிறார் என்பதை நீங்கள் பொறுத்துதான் சொல்ல வேண்டும்.
பொங்கல் எல்லாம் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, ஸ்டாலின் ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, போன வருஷம் அதுவும் கொடுக்கல. இப்ப அதை பத்தி ஏதாவது கருத்து?
இந்த முறை தேர்தலை நோக்கி எவ்வளவு கொடுக்க போகிறார் என்பதுதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா
உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும்.
ஆனா தமிழக
எல்லாருக்கும் எனக்கு குடும்பம் எல்லாருக்கும் கிடைக்கும். அவ்வளவுதான்.
ஆனா வேல்முருகன் அவர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயால வந்து வரலாற்றை மாற்ற முடியாது, திமுக அதிமுக மட்டும்தான் அது இது சாத்தியம் அப்படின்னு லைவோட கருத்து கணிப்புக்கு அப்புறம் அவர் தெரிவிச்சிருக்காரு. இது பத்தின உங்களுடைய கருத்து?
ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன். லயோலா கருத்து இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக ஆட்சி தான் வரும் சொன்னாங்க. ஆனால் மாபெரும் வெற்றி ஈட்டி தந்தவர் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இரட்டை சின்னத்தை நிறுத்தி வெற்றி பெற்ற வரலாற்றை படைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா, மறந்துவிடக் கூடாது. அன்னைக்கு அப்படிதான் சொன்னாங்க, இன்னைக்கு அதை சொல்லிட்டே இருக்காங்க. கருத்து கணிப்பு வேறு, மக்கள் தீர்ப்பு வேறு, மறந்துவிடக் கூடாது.
தமிழகத்தில் மத்திய அரசு கல்வி கடனை ரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு பத்தி ஏதாவது கருத்து? மத்திய அரசு வந்து கல்வி கடனை தரல, ஒதுக்கல. தமிழக அரசு
பொதுவாகவே தேசிய வங்கியின் மூலமாகத்தான் இளைஞர்கள் அந்த கடனை பெறுகிறார்கள். இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத கண்ணீர் சிந்துகிறார்கள். இது நீண்ட நாளாக பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய அரசு அதற்கான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர, நாங்கள் வெற்றி பெற்றதற்கு பிறகு மத்திய அரசாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்துவதற்கு நம்முடைய வெற்றி தளபதி விடமாட்டார் என்பது மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுமக்கள் பயன்பாட்டு வந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இப்போ வந்து அது பேரை வந்து மாற்றி நூத்தி இருபத்தி நாலு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இவங்க யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறா, அப்புறம் அதே பேர் வேணும் அப்படின்றாங்க. அதை பத்தி மத்திய அரசு.
முதலே நூறு சதவீதம் மத்திய மத்திய அரசு வழங்கியது. இப்போது அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் மாநில அரசு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ஆனா தொடர்ந்து ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் சேகர் பாபு வந்து பக்தர்களை வந்து இழிவுபடுத்தும் நோக்கத்துல பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அது ஒரு முறை அல்ல, பல முறை வந்து நம்ம செய்தியில பார்க்கிறோம். இது பத்தின உங்களுடைய கருத்து?
ஒவ்வொருடைய கருத்தும் நாளை எதிர்கால தீர்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறது. மக்கள் அதற்கான தீர்ப்பை வழங்குவார்.
நன்றி.